This video sponsored by Eduquest online course.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இந்த உலகத்தில் மனிதன் தோன்றதுக்கு முன்னாடியே காடுகள் இருந்துச்சு. அந்த காடுகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சூப்பர் ஹீரோ இருந்தார். அது யாருன்னு தெரியுமா? எவ்வளவோ விலங்குகள் இருந்தாலும் ஸோ காடுகளை பாதுகாக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த யானைக்கு தான் இருக்குது. ஸோ நம்ம யானையை ஒரு சாதாரண காட்டு விலங்காக மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் யானை பல காலங்களாக காட்டை பாதுகாக்கிற ஒரு வன காப்பாளன் அப்படின்னு கூட சொல்லலாம். எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, உலகத்தை காப்பாற்றுறதுக்கு எப்படி ஹாலிவுட் மூவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் வர்றாங்களோ, அந்த மாதிரி ரியல் லைஃப் அவெஞ்சர் அப்படின்னா அது யானை தான். ஸோ வாங்க அந்த யானையை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். Welcome to Abdu reels. யானையை ரொம்ப பக்கத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான உருவமாக இருக்கும். குறிப்பாக காட்டு யானை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த ஹில்ஸ் ட்ராவல்ஸ் எல்லாம் போவாங்க. அந்த மாதிரி டைமில் யானைகள் அதிகமாக தென்பட வாய்ப்பு இல்லை. பட் அந்த மாதிரி தென்படும்போது அந்த யானையோட உருவம் ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாலுமே ஒரு பயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய உருவமாக இருக்கும். ஆனால் அந்த யானை பார்த்தீங்கன்னா ஒரு மெகா ஹெர்பிவேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாவர உணவுகளையும் பழங்களை மட்டும் சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கு. ஒரு நாளைக்கு யானையினோட தேவை பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ வரைக்கும் உணவு தேவை இருக்குது. அது சும்மா ஒரு உணவை சாப்பிட்டுட்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய டைப் கிடையாது. யானை வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அது நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அங்கங்கே அதனுடைய கழிவுகளும் அதில் உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய செடியோட விதைகள் வந்து அந்த உடம்புல இருக்கக்கூடிய முடிகளில் வந்து மாட்டிகிட்டு இருக்கும். ரெண்டாவது வாயில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து யானை நடக்கும்போது அது காடு ஃபுல்லாக பரவுது. ஸோ யானை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உணவு மட்டும் சாப்பிட்டு ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை. ஸோ காடு வளர்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக யானை இருக்குது. யானை வந்து இந்த காட்டோட ஆரம்பம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு சின்ன விதையாக இருக்கும். ஆனால் நாளடைவில் அது ஒரு பெரிய காடாக உருவானதுக்கு இதனுடைய முதல் அடி தான் வந்து முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ யானை வந்து ஒரு வழித்தடத்தையும் வந்து உருவாக்கிட்டு தான் போகுது. அது சும்மா நடக்கிறதில்ல.
அடுத்து யானையுடைய நடை வாழ்வியலை பற்றி பார்க்கலாம். ஒரு யானை ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் அதனால் நடக்க முடியும். ஸோ அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அந்த எடைக்கும் அதனுடைய நடைக்கும் சாப்பிடக்கூடிய உணவு தேவை வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தேவை வந்து கண்டிப்பாக யானைக்கு இருக்கும். யானைக்கு ஒரு நாளுடைய தண்ணீர் தேவை பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் வரைக்கும் தண்ணீர் தேவைப்படும். இந்த குறிப்பாக வந்து யானை அதிகமாக நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். எதனால் அப்படின்னா, காடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தண்ணி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கங்கே வந்து அருவி, ஓடை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ ஆதி மனிதன் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி உணவுக்காகவும் நீருக்காகவும் இருப்பிடத்துக்காகவும் தான் பயணத்தை மேற்கொண்டுட்டு இருந்தான். ஆனால் யானை வந்து இருப்பிடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது எங்கே வேணாலும் படுத்துக்கும். ஆனால் யானைக்கு இந்த உணவும் தண்ணி தேவையும் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான் அது வந்து நடந்துகிட்டே இருக்குது. சில நேரங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நியூஸ்லாம். ஸோ யானை வந்து மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியில் வந்து உணவு எடுத்துச்சு, அந்த மாதிரி பண்ணுச்சு அப்படின்னு நியூஸ் வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யானை வந்து ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கும். அதனுடைய ஒரு பத்து இருபது வருஷம் கழித்து யானை காட்டுக்குள்ளே சுற்றிட்டே இருந்து, ஸோ மீண்டும் அந்த இடத்துக்கு வரும்போது அதுக்கு ஞாபகம் இருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம தண்ணி குடித்தோம், ஒரு ஓடை இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஞாபக சக்தி வந்து யானைக்கு ரொம்ப அதிகம். அதுக்காக ஒரு சின்ன கோட் சொல்லுவாங்க, "An elephant never forgets" அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஸோ அந்த மாதிரி அதனுடைய தண்ணீர் தேவை அங்கே இருக்கும் தேடி வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வந்து வீடு கட்டியோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காக அந்த இதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த இடத்துல வந்து யானை வந்து நம்மளுடைய இடத்துல ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அது கோவத்தில் பண்ணுறது கிடையாது. அது என்னன்னு தெரியாமல் பண்ணுற விஷயம்தான். ஏன்னா அதனுடைய இடத்துல வந்து நம்ம வந்து வீடு கட்டி வச்சுருக்கோம். இப்போ தான் நீங்கள் ஹில்ஸ்லலாம் போனீங்கன்னா போர்டு கிளியராக போட்டிருப்பாங்க, யானைக்கும் நடைமாட நடமாட உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க இப்போல்லாம், முதல்ல மாதிரி கிடையாது. அவ்வளோ ஈஸி கிடையாது இந்த மாதிரி யானையுடைய வழித்தடத்தை வந்து அழிக்கிறது அப்படின்னு. ஸோ யானை வந்து பாதுகாப்பு வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. யானைகள் இல்லாத காடு வந்து மெல்ல மெல்ல அதனுடைய பொலிவு போய், அதனுடைய இயற்கை தன்மை போய், அது வந்து அழியக்கூடிய இதுக்கு வந்து நகர்ந்துட்டு இருக்கு. யானை குறைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய தந்தங்களுக்காகவும் ப்ளஸ் அதனுடைய இடம் ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காகவும் தான் நடந்துட்டு இருந்துச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா யானை வந்து இருபத்தெட்டாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரம் வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இன்னும் நிறைய நார்த் சைடு, சவுத் சைடு இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணாமல் இருக்காங்க. இருந்தாலும் யானையினுடைய கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாயிருச்சு. இதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்த தந்தத்துக்காகவும் அதனுடைய இருப்பிடத்தை வந்து எடுத்துக்கிறதுக்காகவும் தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்போ யானை பாதுகாப்பு அப்படிங்கிறது இதை வந்து அஸ் அசால்ட்டாக சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. ஏன்னா யானை இல்லை அப்படின்னா அந்த காடினுடைய வளர்ச்சி வந்து பெரிய அளவில் பாதிக்கும். எவ்வளவோ அனிமல்ஸ் வந்து காடினுடைய வளர்ச்சிக்கு பாதுகாப்பாக இருக்குது. இருந்தாலும் யானையுடைய பங்கு வந்து ரொம்ப அதிகம். அதனால் யானை பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் கண்டிப்பாக யானைகளை காப்போம், காடுகளையும் காக்க வேண்டும். அது மூலமாக தான் நம்ம வந்து இந்த பூமியை வந்து மழை இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம பூமியுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அடிக்கடி பார்க்கலாம்.